பெண் வேடமிட்டு ஆண்களுக்கு டார்கெட், சர்ச்சையில் சிக்கிய பிக் பாஸ் விக்ரமன், அபார்ட்மெண்டில் நடந்தது என்ன? பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலம் மிக பிரபலமாக அறியப்பட்டவர் விக்ரமன். இந்த நிலையில் தலித் செயற்பாட்டாளரும் வழக்கறிஞருமான கிருபா முனுசாமி தன்னை விக்ரமன் ஏமாற்றி விட்டதாக, அதற்கான ஆதாரங்கள் தன்னிடம் உள்ளதாக கடந்த 2023ஆம் ஆண்டு பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார். என்னை மனைவியாக உணர வைத்து பணம் செலவு செய்ய வைத்த விக்ரமன் இதுவரையிலும் 12 லட்சத்திற்கும் மேல் பணம் பறித்துள்ளதாகவும், மேலும் விக்ரம் மேனேஜர் என்று சொன்ன பெண்ணுடன் காதலில் விக்ரமன் 1.5 ஆண்டு காலமாக இருந்ததை நான் அறிந்தேன். அதன் பின்னர் விக்ரமன் தன்னுடைய முன்னாள் காதலிகள் என்று சொன்ன 15க்கும் மேற்பட்ட பெண்களிடம் நான் பேசினேன். அதில் விக்ரமன் பலரை ஏமாற்றியது எனக்கு தெரிய வந்தது. அவர்களில் பலருக்கு இப்போது திருமணமாகிவிட்டது. அதேபோல் சில ஆண்களை கூட இவர் ஏமாற்றியுள்ளார். மேலும் தன்னிடமிருந்து ஐபோன், ஆப்பிள் வாட்ச் என பல பொருட்களை வாங்கிய விக்ரமன் அத்துடன் யூடியூப் சேனல் நடத்தப்போவதாக கூறி ஆப்பிள் லேப்டாப்பை வாங்கி தரும்படி விக்ரமன் தொல்லை கொடுத்தார். விக்ரமன் தனது சொந்த காருக்கான டவுன் பேமெண்ட் மற்றும் இஎம்ஐகளை என்னிடமிருந்து கட்டாயப்படுத்தி வாங்கிக் கொண்டார் என விக்ரமன் மீது கிருபா முனுசாமி கடந்த 2023ஆம் ஆண்டு பரபரப்பு குற்றச்சாட்டுகளை வைத்திருந்தார். இதையடுத்து அப்பெண் நீதிமன்றம் சென்ற நிலையில் உரிய நடவடிக்கை எடுக்க நீதிமன்றம் உத்தரவிட்டதை அடுத்து வடபழனி அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் விக்ரமன் மீது மோசடி, நம்பிக்கை மோசடி, SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டம் உள்ளிட்ட 13க்கும் மேற்பட்ட சட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதியப்பட்டது. இந்த நிலையில் ஏற்கனவே பிக் பாஸ் முடிந்த பிறகு விக்ரமன் ஒரு சர்ச்சையில் சிக்கி தன்னை காதலிப்பதாக கூறி ஏமாற்றிவிட்டதாக பெண் ஒருவர் வெளிநாட்டில் இருந்து அவர் மீது புகார் தெரிவித்து விக்ரமன் மீது பதிவு செய்யப்பட்ட புகார் தற்போது விசாரணையில் இருக்கிறது. இந்த பிரச்சனை சுமூகமாவதற்குள் இப்போது இன்னொரு சர்ச்சையிலும் சிக்கி இருக்கிறார் விக்ரமன். சென்னை ஐயப்பன் தாங்கல் பகுதியில் விசிக பிரமுகர் விக்ரமன் வசித்து வந்தபோது நள்ளிரவு நேரத்தில் பெண் போல வேடமணிந்து தொல்லை கொடுத்ததாக செய்தி ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியாகி மிகப்பெரிய அளவில் வைரலாகியது. பெண் வேடமிட்டு விக்ரமன் ஆண் ஒருவருக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக சர்ச்சை எழுந்தது. மேலும் பெண் உடையில் விக்ரமன் சாலையில் ஓடும் வீடியோவும் வைரலானது. இதனைத் தொடர்ந்து பலரும் விக்ரமனை கடுமையாக விமர்சனம் செய்து வந்தனர். இதற்கு விளக்கம் அளித்த விக்ரமன், சினிமா படப்பிடிப்பு சம்பந்தமாக நடந்த ஒன்றை வைத்து அடிப்படை ஆதாரமின்றி அவதூறு பரப்புவோர் மீது சட்டப்படி கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். ஆனால் பலரும் விக்ரமன் பெண் வேடமிட்டு ஓடுவது சிசிடிவி காட்சி போன்று உள்ளது, அதில் எந்த கேமராமேனும் இல்லை என கேள்வி எழுப்பி வந்தனர். இந்த நிலையில் இது தொடர்பாக விக்ரமனின் மனைவி செய்தியாளர்களை சந்தித்து விளக்கம் அளித்துள்ளார். அதில் கேமராவே இல்லை, ஆனால் ஷூட்டிங் என சொல்கிறார்களே என்ற கேள்விக்கு ஷூட் செல்லும் முன் டெஸ்டுக்காக எடுக்கப்பட்ட வீடியோ அது என்று விக்ரமன் மனைவி கூறியுள்ளார். அதோடு வேண்டுமென்றே யாரோ அவதூறு பரப்ப வேண்டும் என்று அந்த குறிப்பிட்ட வீடியோவை தற்போது வெளியிட்டுள்ளதாகவும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளதாகவும் விக்ரமன் மனைவி தெரிவித்துள்ளார்.
உங்கள் தின சேவல்.